சாமி எங்க சொந்தம் உள்ள உன்னோடைய சொந்தம் உள்ளோம்
உன்னுடைய
தாமரை பக்கம் வந்து ரெண்டேலிட்டா எங்க பங்கானாத மறையும் பங்கானோம்.
அமரையே
காணாளங்கம்பியிலே கைவிளக்காக நின்ன செல்லி, வேளாள கம்பியிலே வெடிவிளக்காக நின்ன செல்லாண்டி, தாயே பராசக்தி எங்களுக்குத்தானே நீ உறுதுணையாக இருந்து ஈசனிடத்திலே சென்று எங்களுக்கு மண்ணுக்கு இரண்டான் மலையாள பெண்ணுருவின்னு 3 மக்களுக்கு நீ வரமாக்கி கொடுத்து விட்டாய் தாயே பராசக்தி.
இருந்து பெண்ணொருவியும்
அதே போல எங்க நாட்டிலே இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் இந்த கனிகளை உண்டால் கை குழந்தை உண்டாக வேணும், இந்த பூவங்கனியும் சாப்பிட்டால் புத்திரர்கள் உண்டாக வேணும்.
உண்டாக வேண்டும், உண்டாக வேண்டும்.
நாட்டிலே உள்ள வரட்டு புனைகள் எல்லாம் நீங்கி மக்களை பற்றி யாவர்களும் மகிழ்ச்சியாக இருக்க எனக்கு நீ பக்கத்தோன இருந்து தாயே நீ பாதுகாக்க வேணும் அம்மா பாதுகாக்கோ
நீங்கி இருக்க அடாடா வேணும் அம்மா.
அது வந்துட்டாங்க மாப்பிளக்கம்ன்றது.
ஆமா,
ஐயோ என்னென்னமோ கொண்டாடுவாங்க, இன்னைக்கு சும்மாவா ஆனாங்களே ஆட்டிக்கிட்டு.
ஏய் உன்னை பார்த்ததையும் அவங்களுக்கு கருகருந்த கிருகிருன்னு வந்துடுது.
பாரு எப்படி ஆட்டாங்கன்னு.
ம் வாசாமி தங்கமே, எங்களை பார்க்கல
தங்கம் ஒரியா சாமி இந்த பிரகாரம் தானே இரவு ரெண்டு பேர்களும் அம்மனை தரிசனம் செய்து விட்டு எங்களுக்கு தானே பக்க துணை இருந்து நீ பாதுகாக்கோ
சரி, ஆமா.
வேணும் அம்மா.
என்று செல்லாண்டி அவனை கும்பிட்டு விட்டு அவியோ சாரமான அங்குழுந்து மனங்குழுந்து சந்தோஷம் பூரானஞ்சு பூரானஞ்சு
ஏய் அம்மா சாலம் மனங்கோடந்தே மனங்கோடந்து சந்தோஷம் பூரானஞ்சே பூரானஞ்சு
ஓவ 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 இன்பக மனங்குழுந்து மனங்குழுந்து திருவாசங்க பூரானஞ்சு இருவகரு
அந்த இன்பம் மனங்கோடந்தே மனங்கோடந்து திருவாதங்கள் பூரானஞ்சே பூரானஞ்சு
செல்லகண்ணி கோவில் விட்டு கோவில் விட்டு சீக்கிரமா வராங்க வராங்க.
அந்த செல்லாண்டி கோவிலுக்கு கோவிலுக்கு சீக்கிரமா வராங்கோ வராங்கோ.
பதுக்கரையா கோவில் விட்டு கோவில் விட்டு மாளிகைக்கு வராங்க இருவருமா.
அந்த மதுக்கரையா கோவில் விட்டு கோவில் விட்டு மாளிகைக்கு வராங்கோ வராங்கோ.
முன்னடக்க முன்னடக்க தமாரைய பத்திரியும் பின்னடந்து பின்னடந்து
அந்த கொத்தாவும் முன்னடக்கோ முன்னடக்கோ பத்தினியும் பின்தொடர்ந்தே பின்தொடர்ந்து
கொண்டாரும் முன்னடக்கோ முன்னடக்க தும்பனையும் நடந்து வராரே.
அந்த கொண்டாவாரும் முன்னடக்கோ முன்னடக்கோ பத்தினியும் பின்னோடந்தா பின்னோடந்தா.
சாமி எப்படி ஒழுகுதுன்னு பாருங்க.
ஆமா, நீ புள்ளவரம் வாங்கிட்டு வந்த பெரியத்துல புகை கலப்பிக்கிட்டு போற. நான் எல்லாரும் தொலைவுக்கு துறக்கு துறக்குன்னு வருது.
போய்
கால் ரெண்டு முட்டிக்குது, முழங்காலுக்கு முழங்காலு
ஏன் சொல்ற? அங்க இருந்து வாரக்கோல நான் பட்ட பாடு எனக்கெல்லாம் தெரியும். ஒன்னையுமே காண வரம் வாங்குறதே போதும்னு சும்மா புகை கலப்பிக்கிட்டு போறேன்.
ஏன் சாமி இன்னும் இப்ப என்ன ஆகி போச்சு?
இன்னும் இருக்குதா? ஐயோ, நீ கம்மனே இருக்குமாண்ட.
போய் எல்லாரும் நம்மளை எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா,
இதை கொண்டு போய் அவிகளுக்கெல்லாம் கொடுக்கணும், நாம சாப்பிடணும். ஆமாங்க, அப்பத்தேன் குழந்தை பிறக்கும்.
முதல்ல நீ சாப்பிட்டு உனக்கு பிறகு நீ தான் பூணு பூணுன்னு எந்நேரம் அழுதுகிட்டே கிடக்குற.
இருந்தாலும் நம்மளுடைய ஊர் போயிடணுங்க மண்ணா.
ஊருக்கா
என்று சொல்லி மன்னவன் தேவி இருவர் என்ற பேர்களும் காடும் மலை வனங்களை எல்லாம் கடந்து செல்லாண்டியுடைய கோயிலே இருந்து புறப்பட்டு வளநாடு வந்த வண்ணமாக இருக்கிறாங்க.
கடந்து இருக்கிறாங்க.
இப்படி தர்மனும் தாமரையும் வளநாடு வந்த வண்ணமாக இருக்கின்ற பொழுது இந்த தகவல் காட்டு தீ போல நாடு முழுவதும் பரவுது, வளநாடு பூரா பரவுது.
ஆமா. ஓ.
அந்த நேரத்தில் பாளையத்து மக்கள் பார்த்தாங்க. ஆனா ஏண்டி வலியாத்தா,
ஓ, ஏண்டி வயசு என்ன காரணம் என்ன? ஏண்டி வழியா தாங்கிற நீ ஒரு சாம்.
ஏண்டி மூளை விட்டு முத்தக்கா,
ஏன் அதுக்கு மூளை வீட்டுக்காரின்னு கூப்பிட அக்கா அப்புறம் என்னத்துக்கு இது கேட்கறேன் நான்.
ஏனுங்க அக்கா,
ஓ, ம், அப்படி மரியாதையை கூப்பிட்டு பழகுடி.
உங்களுக்கு தகவல் தெரியுமா?
கா
அடி,
கா அக்கா, ஏ அக்கா, ஏ கொப்பா கடை கேட்டையா பிள்ளைய துப்புன்னு ஓட்டையான்னு.
இவன் காக்காய் 2 நிமிஷம் கூப்பிட்டு அப்புறம் அக்காங்கிறா. ஏ, உனக்கு தான் இல்லையே, துப்புன்னு எங்க போடுவேன்?
ஏ ஏய் சுப்பாத்த இப்படி இப்படின்னா
என்னன்னு
எப்படி எப்படின்னா?
என்னன்னு?
ஏ வரமாங்க போனாங்கல்ல தாமரையாத்தா, அங்க போய் 21 ஆண்டுகள் கழிச்சு இன்னைக்கு வரமாங்கிட்டு வந்திருக்கிற வாராங்களாமல்லோ.
ஆமா,
இன்னைக்கா?
ஏய் எல்லாம் கொண்டாடுறாங்களாமல்லோ வாரு.
என்ன?
இந்த வரத்தே வர மக்கள் வரோம். அதனால அடியே என்னவே ஆயிரமே இருந்த போதிலும் நம்மளுக்கும் அவர்கள் வரமாங்கி வருகிறேன் என்று வாக்களித்திருக்கிறார்.
ஓ, ஆமா, ஓய், நாமளும் கேட்கல.
ஆனாலும் அதாவது நாம் ஒரு ஸ்தலத்துக்கு போக முடியாவிட்டாலும் பரவாயில்ல, போயிட்டு வராங்கல்ல.
அவையில கேட்போம்.
அப்படி போயிட்டு வந்தாங்கன்னா ஒரு சொம்பு தண்ணி கொண்டு அப்படி பாதத்தில் ஊற்றி கழுவி அவர்களை நாம கும்பிட்டாலே அந்த ஆண்டவனை கும்பிட்டதுக்கு சமம்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்த
அதனால வரக்கூடிய தாமரையாத்தா உன்னுடைய மனையை வரவேற்புகள் செய்து அவைகளை அழைச்சிக்கிட்டு வரோம். அல்ல இல்ல புறப்படுங்கள்ல வேணாம் கோயிலுக்கு போலாம்
ஆமா, வாங்க போலாம்.
வாங்கடி போகலாம்.
அப்படின்னு நாட்டு மக்கள் அவர்கள் ஒண்ணு கூடி ஆனாத்திகளோடு அந்த என்ன வித வராங்க இது சமயம்
ஏய், வேலையிலே
அப்பத்தானே அரசமாரோ அங்கல்லு கட்டே தம்பி அரசமாரோ
அங்கல்லே கட்டு
ஆண்டவனா சன்னதிக்கு
அரசமாரோ அங்கல்லே கட்டு அரசமாரோ
கல்லு கட்டே வில்வமாரோ அங்கல்லு கட்டே தம்பி வில்வமாரோ
அங்கல்லே கட்டு
நாயகரே கோவிலுக்கு
அங்கே விருப்பமாரோ அங்கல்லே கட்டு விருப்பமாரோ
கல்லு கட்டே
கோவிலுக்கு
சங்குவாரோ அந்த கல்லு அந்த சங்குவாரோ
அந்த கல்லு
தழுவியிலே
அங்க தங்குவாரோ அந்த கல்லு தங்குவாரோ
கல்லு
தழுவியே
ஊரு மக்கள் ஒன்று கூடி அங்கே கொத்தம்மாரு
வாராரே
விநாயகர் கோயிலே வந்து யாவர்களும் தானே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த நேரத்திலே எங்க குன்னுடையாத்தன் வந்தாமரேர்கள் ஆட்சியில் ரெண்டு பேர்களும் தானே கண்ணங்கணபதியே யானை எங்கள்
ஆமா வாராங்கோ
தன்னே தன்னா தானே தன்னா
நன்னா
கொண்டவன் தேவியுமா தங்கே
மகனே
வனாயி வராங்க அங்கை
கொண்டவன தேவி
அம்மா
மலசாமி அம்மா
கும்பரைய வராங்கோ கண்ணே
வாராங்கோ
மன்னவன தேவியுமா தங்கே
இங்கே
அங்கை வேலுபடி நடந்து வாரா
மன்னவன தேவி
கண்ணே
அம்மா.
மங்கை வேண கண்ணே.
வாராங்கோ இப்போ
ஏனுங்க
ஆமா.
ஏனுங்க ஐயோ எனக்கு எத்தனை பேர் வந்து
இருக்கிறாங்கன்னு பாருங்க. கோயிலுக்கு வராமையே இருப்பாங்க, கோயிலுக்கு வராமையே இருப்பாங்க.
நீங்க எங்கால எங்க வந்தீங்க?
இல்லே நீதான் முறமாங்க, இந்த முறமாங்கிற வரமாங்கிறதுக்கு போனீங்க இல்ல, அதனால பாக்குறதுக்கு எல்லாரும் வந்துருக்கிறாங்க.
அடாடாடாடா. அப்படி வருகின்ற பொழுது ஐயா அப்படியே நில்லுங்க அப்படின்னு ரெண்டு பேரத்தையும் நிறுத்தி வச்சு அந்த வந்த மக்கள் தானே
ஓ ஏய்
சரி,
அந்த ஆலாத்தியை கொண்டு வந்து ஆலாத்தி தானே எடுத்தார நேரம்
ஆமா, வேளையிலே
தங்க தட்டி ஆலாத்திய சாமி ஆலாத்தியே
ஆலாட்டியே ஆலாட்டியே
ஆலாத்தி தலைய நல்ல மரச்செடுத்தா மரச்செடுத்த மரச்செடுத்தா
தங்கத்தாட்டே ஆலாட்டி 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 தலையே மரச்சேடத்தார் மரச்சேடத்தார் மரச்சேடத்தார்
அழகத்தி அழகத்தி ஐயோ பொண்ணு தட்டி அழகத்தி அழகத்தி அழகத்தி
ஆலாட்டியாம் ஆலாட்டியாம்
பொழுதைய மரச்செடுத்தா மரச்செடுத்தார பொழுது
பொன்னந்தாட்டில் ஆலாட்டியாம் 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 பொழுதே மரச்சேடத்தார் மரச்சேடத்தார் மரச்சேடத்தார்
அழகத்தி அழகத்தி மாத்திட்டு கழித்தாரே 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 திட்டி போட்டு வச்சல்லவோ வச்சல்லவோ வச்சல்லவோ
கழித்தாரேயாம் கழித்தாரேயாம் கழித்தாரே கழித்தாரே
நாட்டும் மக்கோ
கழித்தாரே
தாமரையே
போட்டு வைத்தாங்கோ வைத்தாங்க
அப்படியாரா தீதானே எழுத்தி அழைத்தாரே நாட்டும் மக்கோ ஐயோ வாருங்கள் என்று சொல்லி வரசை வச்சு
தானாச்சு
ஐயோ ரெண்டு பேரும் இந்த வலது காலம் எடுத்து வச்சு வாங்க.
ஆகட்டும்.
அப்படி வரபோதுதானே தண்ணி கொண்டு வந்து எங்கள் தாமரையாத்தா உங்களுடைய அத்தனை ரெண்டு பேர்களுக்கு அந்த நாட்டு மக்கள் எல்லாம் பாதங்களுறாரே கடவுளாரே பணி வீடை செய்தாங்க செய்தாங்க
ஆமா ஆமா பாதங்காடுவி விட்டார் கழுவி விட்டாம் பணி வீரையோ செய்தாங்கோ செய்தாங்கோ
மாறி கொண்டு வந்து கொண்டு வந்து அவர்களை துப்பாதத்தியே தூவி விட்டு தூவி விட்டு
குமாரி கொண்டு வந்து கொண்டு வந்து பாதத்திலே தும்மி விட்டார் இருவருக்கே.
ஐயா ரெண்டு பேருக்கும் ரெண்டு பேர் சரணம் சரணம் என்ன சரணம் திருமுடியே திருமுடியே
அம்மா
வணங்கி தென்னடித்தால் இருவரையும்.
அம்மா கால் வரங்கள் வந்தே வரங்கள் வந்தே முடிவணங்கி தென்றார் நாட்டு மக்கள்.
வாழ்வாய் வளர்ந்திருப்பாய்.
மறையாத்தா பொன்னுடையா தருமனுக்கும் எங்களது பணிவான வணக்கம்.
வாழ்வாய் வளவரும் வல்லவனை போல இருப்பாய். மேல எழுதுறீங்கம்மா.
பிடிக்கும்.
புரியாமா புரியும் அப்பா.
சுவாமி வாங்க, வரம் வாங்கிட்டு வந்துட்டீங்க.
வந்துட்டான். அனைவருக்கும்.
காசி பொன்னா.